வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது அகப்பொருள் இலக்கணத்தில் பார்ட் 2 வீடியோ. இது கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான், ஆனால் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுருக்கிற மாதிரி ஷார்ட்கட் மெத்தடில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 5 திணைகள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்கு இல்லையா? இந்த 5 திணைகளுக்குரிய கருப்பொருளை பற்றி பார்க்கலாம். கருப்பொருள்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, தெய்வம், அங்கே வாழ்ந்த மக்கள், உணவு, விலங்கு, இதெல்லாம் பற்றி சொல்கிறது தான் கருப்பொருள். இதில் குறிஞ்சின்னா மலையும் மலை சார்ந்த பகுதி குறிஞ்சி, முல்லை வந்து காடு, அடுத்தது மருதம் வந்து வயல் சார்ந்த பகுதி, நெய்தல் வந்து கடல், அடுத்தது வந்து பாலை வந்து மணற்பாங்கான பகுதி. இதுதான் ஐவகை நிலம் பார்த்தோம். இதை வச்சு தான் இந்த கருப்பொருளை நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். நம்ம முதல்ல வந்து இதுக்குரிய தொழிலை பார்த்துடலாம். இந்த தொழிலை நம்ம பார்க்க சொல்ல தான் நம்ம அடுத்ததை படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். குறிஞ்சிக்குரிய தொழில் என்னதுன்னா, இங்கே தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். மலை, உங்களுக்கு மலைனாலே உங்களுக்கு தெரியும், தேன். அங்கே மலையில் வந்து தேன் தான் இருக்கும். செஞ்சி மலை பார்த்துருக்கோம். எல்லா மலையிலும் பார்த்திங்கன்னா தேன் கூடுகள் அதிகம், மலை தேன் சொல்லுவோம் இல்லையா? அதனால் அவங்களுடைய முதல் தொழில் வந்து தேன் எடுத்தல். அப்புறமா அவங்களோட எல்லா கிழங்கும் மலையிலேருந்து தான் வருது. அப்போது கிழங்கு அகழ்தல், அதுதான் வந்து அவங்களுக்குரிய தொழில். அடுத்தது வந்து முல்லை நிலம். முல்லை நிலம் வந்து என்னென்னா காடு சார்ந்த பகுதி இல்லையா? அங்கே வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்போவுமே தெரியும், நிறை மேய்த்தல்ன்றது ஆடு மாடுகளை மேய்த்தல் தான். அதுதான் வந்து காட்டை ஒற்றிய பகுதியில் தான் நம்ம ஆடு மாடுகளை எடுத்து போய் மேய்ப்பாங்க. அதை தான் இங்கே குறிப்பிடுறாங்க, நிறை மேய்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது வந்து மருத நிலம். மருத நிலம் வந்து என்னென்னா வயல் சார்ந்த பகுதி இல்லையா? அங்கே வந்து உழவு தொழில் தான் நடக்க போகுது. அப்போது அவங்களுடைய இது நெல்லரித்தல், களை பறித்தல். நெக்ஸ்ட் வந்து நெய்தல் நிலம். நெய்தல் நிலத்தோட முக்கிய தொழில் என்ன பண்ணுவாங்க? கடலுக்கு போனால் மீன், கடல் சார்ந்த பகுதி நெய்தல். அப்போது மீன்பிடி தொழில் தான் நடக்கும். அதுக்கு அடுத்த தொழில் வந்து உப்பு விளைவித்தல். நம்ம தூத்துக்குடி அதெல்லாம் பார்த்திங்கன்னா உப்பு விளைவிக்கிறது தான். அதுக்கு அடுத்தது வந்து பாலை நிலம். பாலை வந்து உங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், குறிஞ்சியும் முல்லையும் தன் நிலையில் தெரிந்தது. அப்போது ஒரு நிலம் வந்து அங்கே செழிப்பாக இல்லை, அந்த பகுதியில் எதுவுமே இல்லைன்னா, இப்போது ஒரு பொருள் கிடைக்காதப்போ தான் அவங்களால அந்த திருட்டு வழிப்பறிலாம் செய்ய முடியும். ஸோ அது பாலை நிலத்தில் எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. அதனால் அங்கே இருக்கிறவங்களது வந்து வழிப்பறியும் நிறை கவர்தலும் செய்கிறாங்க. நிறை கவர்தல்னால் ஆடு மாடுங்களை திருட்டிட்டு போகிறது, அதுதான் வந்து பாலை நிலம். இதுதான் வந்து இந்த ஐவகை நிலத்துக்குரிய தொழில்கள். குறிஞ்சி நிலம்ன்றது மலை சார்ந்த பகுதி. மலையில் வந்து எந்த கடவுள்னா முருகர் கடவுள் தான். உங்களுக்கு அறுபடை வீட்டில் திருச்செந்தூரை தவிர்த்து மற்ற எல்லா கோவிலுமே மலைக்கோவில்கள் தான். அதனால் முருகருக்கு உரிய இடம் வந்து மலைப்பகுதி தான். இப்போது இன்னொரு விதத்தில் சொல்ல போனோம்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்வாங்க. அப்போது குமரன்றா முருகன். முருகன்லாம் எப்போவுமே வந்து என்ன பண்ணுவார், மலை மேலே தான் இருப்பார். பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலைன்னு எல்லா கோவிலுமே மலையடியை சேர்ந்தது தான். அதுக்கு அடுத்தது வந்து முல்லை நிலம். முல்லை வந்து காடு சார்ந்த பகுதி இல்லையா? அங்கே வந்து திருமால்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது உங்களுக்கு இதுக்கு அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்த மக்கள் யாருன்னு பாருங்கள். அந்த வாழ்ந்த மக்கள் வந்து ஆயர்னு சொல்கிறாங்க. ஆயர் யாருன்னா கிருஷ்ணர். கிருஷ்ணரோட குலம் வந்து ஆயர் குலம். நீங்கள் ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா, ஆயர்பாடி மாளிகையில் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அப்போது ஆயர் குலத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வணங்குற கடவுள் வந்து யாருன்னா கிருஷ்ணர்ன்ற திருமாலை தான் வணங்குவாங்க. ஸோ முல்லை நிலத்துக்குரிய கடவுள் வந்து திருமால். இன்டர் ரிலேட்டடாக தான் இருக்கும் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறை மேய்த்தல்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து அங்கே திருமால், திருமால்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணார், ஆடு மாடு மேய்ச்சார். அப்போது தொழிலும் கடவுளும் அவங்க பாருங்கள் ரிலேட்டட் ஆகுது. அடுத்தது அவங்க வாழ்ந்த இடம் வந்து பாடி, ஆயர்பாடி. அதுவும் வந்து கண்ணன் வாழ்ந்த இடம்தான் ஆயர்பாடி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலப்பகுதியை வச்சு அந்த நிலப்பகுதிக்கு உரிய பொருட்களை தான் அவங்க வந்து கருப்பொருளாக பிரிச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து மருத நிலம். மருத நிலம் உங்களுக்கு வந்து வயலும் வயல் சார்ந்த பகுதி தான் மருத நிலம். மருத நிலத்தில் வந்து கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரன் தான் கடவுளாக இருக்கிறார். இந்திரன் யாருன்னா தேவர்களின் தலைவன் தான் இந்திரன். தேவர்கள் யாருன்னா வருணன், சூரிய பகவான், காற்று, இதெல்லாம் சேர்ந்தது தான், எல்லாருமே சேர்ந்தவர்கள் தான் தேவர்கள். இது வந்து ஒரு வயல் உழவு தொழில் நடக்கணும்னா நீர் இருக்கணும், வெளிச்சம் அதாவது சூரிய ஒளி இருக்கணும், காற்று இருக்கணும். அவர்களுடைய கடவுள் வந்து இந்திரன். அடுத்தது நெய்தல் நிலம். நெய்தலுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், கடலும் கடலை சார்ந்த பகுதி நெய்தல். அப்போது அங்கே கடல்னாலே தண்ணி தான். அதற்குரிய கடவுள் வருண பகவான். அதான் மழை கடவுளான வருண பகவான் தான் அதற்குரிய கடவுளாக அவங்க கும்பிடுறாங்க. அடுத்தது வந்து பாலை நிலம். பாலை நிலத்துக்கு பார்த்திங்கன்னா காளி, கொற்றவை. நீங்களே தெரியும் உங்களுக்கு கள்ளர்கள், அதாவது அவங்களுடைய இப்போ நம்ம பாலை நிலத்துடைய தொழில் என்ன பண்ணோம், வழிப்பறின்னு சொன்னோம் இல்லையா? வழிப்பறி செய்கிறவங்க இந்த திருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா இந்த காளிக்கு பலி கொடுத்துட்டு போகிறது, அப்படி தான் வந்து அவங்க தொழிலையே ஆரம்பிப்பாங்க. அவங்க கும்பிடுற கடவுளும் வந்து ஒரு ஆக்ரோஷமான கடவுளாக தான் இருக்கும். கொற்றவை. கொற்றவை தான் வந்து பாலை நிலத்துக்குரிய கடவுள். அடுத்தது இங்கே வாழ்ந்த மக்கள். இங்கே மக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்திலுடைய மக்கள் வந்து வெற்பன்னு சொல்கிறாங்க. வெற்பன் யாருன்னா மலை, அதான் குறவன் குறத்தியர்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது மலையில் வாழற இனமான குறவன் குறத்தியோட தலைவன் தான் வெற்பன். இதில் வந்து முருகப்பெருமான் சொல்லுவோம். முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் பண்ணது வந்து குறத்தி இனம்தான். வள்ளி வந்து குறத்தி இனம். இதுவும் வந்து ரிலேட்டடாக இருக்குது பாருங்கள். கடவுள் வந்து முருகன், அங்கே வாழ்ந்த மக்கள் குறவன் குறத்தியர். அப்போது முருகனுடைய மனைவி வள்ளி, வள்ளி வந்து குறத்தி இனத்தை சேர்ந்தவர். அந்த குறவன் குறத்தியோட தலைவன் தான் வந்து வெற்பன் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது முல்லை நிலம். முல்லை நிலம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், காடும் காடு சார்ந்த பகுதின்னு சொல்லிட்டு. இப்போ சொன்னோம், காடு சார்ந்த பகுதியில் வந்து என்னென்னா இவங்களுடைய வந்து தொழில் வந்து ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறை மேய்த்தல்னாலே யார்? நம்ம வந்து ஆயர்குலம், இடையர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இடையர்கள், இடைச்சியர் சொல்லுவோம். அவங்க தான் வந்து ஆடு மாடுங்களை மேய்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடவுள் எடுத்துக்கோங்க, கண்ணன். கண்ணன் வந்து ஆடு மாடை மேய்ச்சார். அப்போது அவர் என்ன குலத்தை சேர்ந்தவர்னா ஆயர் குலம். இவர் தோன்றல்ன்றது யாருன்னா இந்த ஆயர் குலத்தின் தலைவன் தான் தோன்றல். அந்த வந்து காடுகளை சார்ந்த தலைவன், காடு நிலப்பரப்புகளுக்கு சார்ந்த தலைவன் வந்து தோன்றல். அடுத்தது மருத நிலம். மருத நிலத்தில் உழவு தொழில்னு சொல்லிட்டோம். உழவு தொழில்னா அப்போது உழவன், உழத்தியர், அங்கே வாழ்ந்த மக்கள். இதில் ஊரன். ஊரன்றது யாருன்னா அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா பஞ்சாயத்து தலைவர், அந்த ஊருக்கு உரிய தலைவன் தான் ஊரன். அவரை தான் சொல்கிறாங்க ஊரன் சொல்லி சொல்கிறாங்க. நெய்தல் நிலத்துக்குரிய மக்கள் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். சேர்ப்பன்ன்றதுக்கு பொருள் என்னன்னா நிலமும் கடலும் சேரும் இடத்தின் தலைவன் வந்து சேர்ப்பன். அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து பரதன், பரத்தியர். இதுதான் வந்து நெய்தல் நிலத்துக்குரிய மக்களாக குறிப்பிடுறாங்க. பாலை நிலம். பாலை நிலத்துக்குரிய மக்கள் வந்து எயினர், ஏற்றியர். இது வந்து அகராதியில் வந்து கொடுத்துருக்கிறது வந்து கொள்ளைக்காரர்கள், களவு செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கே வாழ்ந்த மக்கள் வந்து எயினர், ஏற்றியர்.
நெக்ஸ்ட்டு உணவுகள். குறிஞ்சி. குறிஞ்சினா மலை. அப்போ அங்கே வந்து மலை நெல் தான் அவங்களுடைய உணவு. திணை. திணை வந்து எதுக்காகன்னா மலையில் வந்து சுனை நீர் அந்த மாதிரி நீர்கள் தான் இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணுற அளவுக்கு நீர்கள் இருக்காது. மணல், அதாவது நம்ம விவசாயம் பண்ணுற நிலம் இருக்காது. அங்கே வந்து திணைகள் தான் வளரும். அப்போ வந்து திணை தான். இப்போ நம்ம ஏலேலங்கடி ஏலேலங்கடி இந்த குரத்தி பாட்டெல்லாம் கூட வரும். திணை அறுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பாடுவாங்க. ஸோ குறிஞ்சி நிலத்துக்குரிய உணவு வந்து மலை நெல்லும் திணையும். அடுத்தது வந்து முல்லை நிலம். முல்லை நிலத்துக்குரிய உணவு வந்து வரகு, சாமை. இது என்னென்னா கொஞ்சம் மலையடி வாரப்பகுதிகளில் வரகும் சாமையும் பயிரிட முடியும். இதுக்கும் வந்து நீர் வந்து அதாவது நீர் தேவைப்படும். ஆனால் நிலம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பண்படுத்தப்பட்ட நிலத்தில் வளராது. ஒரு மாதிரி வறட்சியான பகுதியில் தான் வளரும். அதனால் இது வரகு, சாமை. மருத நிலம். மருத நிலத்துக்குரியது உங்களுக்கு தெரியும், நம்ம சாதாரணமாக பார்க்குற நெல் வகைகள் செந்நெல், வெண்ணெல், அதாவது எல்லா வகை நெல்களும் சேர்ந்தது மருத நிலம். நான்காவது நெய்தல் நிலம். நெய்தல் நிலம்னாலே தெரியும், மீன் உப்புக்கு பெற்ற பொருட்கள். பாலை நிலம். பாலை நிலம் சொல்லுவோம். பாலைவனத்தில் எந்த பொருளுமே விளைய போகிறதில்ல, எதுவுமே அங்கே கிடைக்கவும் போகிறதில்ல. அவங்க தொழிலே வந்து திருடுதல் தன்னால. அதனால் சூறையாடல் மூலம் வரும் பொருட்கள். பாலைவனத்தை கடந்து போகிறவங்களோட கிட்டேருந்து திருடின பொருள் தான் இவங்களோட உணவுப் பொருளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது விலங்கு. விலங்கு என்னென்னா மலை. மலையில் உங்களுக்கு என்ன விலங்கு இருக்குன்னா புலி, கரடி, சிங்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி மலையில் தான் குகை இருக்கும், குகைகளில் தான் இவை வாழும். முல்லை நிலத்துக்குரிய விலங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முயல், மான் அண்டு புலி. புலி வந்து மலையடி வாரத்துலேயும் வரும். அடுத்தது மருத நிலம். மருத நிலம்னாலே உழவு தொழில் சொல்லிட்டோம் இல்லையா? உழவு தொழில்களுக்கு உரியது வந்து எப்போவுமே வயல்வெளியும் ஒரு விவசாயி வீட்டில் மாடு இல்லாமல் இருக்காது. அப்போது எருமை, அவங்களுடைய எருமை, எருது இதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற விலங்குகள். நீர்நாய். நீர்நாயின்றது வந்து வயல்வெளி பகுதியில் அந்த மீன்கள் அதெல்லாம் அங்கே இருக்கிற அந்த நண்டு இதெல்லாம் பிடிச்சு சாப்பிட்ற நீர்நாய் வந்து மருத நிலத்துக்குரிய விலங்கு. அடுத்தது வந்து நெய்தல் நிலம். நெய்தல் நிலம் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற இது வந்து கடலில் என்ன இருக்கும்? முதலையும் சுறாவும். மலை நிலம்ன்றது குறிஞ்சியும் முல்லையும் தன் நிலையில் திரிந்ததுன்னு சொன்னோம். அப்போ நிலையில்னா அங்கே வந்து வறட்சி ஏற்படும். அப்போ அந்த வறட்சி ஏற்பட்ட இடத்துல பார்த்திங்கன்னா எல்லா விலங்குமே ஒரு வலுவிழந்து வறட்சியில் இருக்கிற விலங்குகள், அப்போது அது வலுவிழந்த யானை. அடுத்தது பூ. நம்ம கொடைக்கானல் ஊட்டிலெல்லாம் 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிறது குறிஞ்சி பூ. அடுத்தது காந்தல் மலர். காந்தல் மலர் என்னென்னா, காந்தல் மலர் செங்காந்தல் வெண்காந்தல் 2 மலர் இருக்குது. இதுவும் மலையில் பூக்கிற பூ தான். உங்களுக்கு தெரியும் தமிழகத்தின் பூ வந்து செங்காந்தல் மலர். ஸோ குறிஞ்சியும் காந்தலும் மலையில் பூக்கிற பூக்கள். அடுத்தது வந்து முல்லை நிலத்துக்குரிய பூ முல்லைப்பூ. அதிலே வந்து நம்ம முல்லை நிலம் முல்லைப்பூன்னு வந்து. அடுத்தது தோன்றி பூ. தோன்றி பூன்றது இந்த காடுகளில் மரங்களில் அப்படியே படர்ந்து வளர்கிற பூ வந்து தோன்றி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து மருத நிலத்துக்குரிய பூ வந்து செங்கழுநீர் தாமரை. மருத நிலம்ன்றது வயல். வயல் பகுதியிலே இப்போ வந்து ஊர்களில் பார்த்திங்கன்னா குளங்கள் கண்டிப்பாக இருக்கும், கோவில் இருக்கும், குளங்கள் இருக்கும், மக்கள் வாழற பகுதியில். அப்போது அந்த குளத்தில் எப்படியும் தாமரை இருக்கும். செங்கழுநீர்ன்ற பூவும் வந்து நதிகள் ஓரமாக, அதாவது நதிகள் ஓரமாக வளர்கிற பூ செங்கழுநீர் பூ. அடுத்தது வந்து நெய்தல் நிலத்துக்குரிய பூ தாழைப்பூ. தாழைன்றது வேற இல்லை, தாழம்பூவை தான் தாழைப்பூன்னு சொல்கிறாங்க. அடுத்தது நெய்தல், நெய்தல் நிலத்துக்குரிய பூ நெய்தல் பூ. பாலை நிலத்துக்குரிய பூ குரவம் பாதிரி. இந்த குரவம் பாதிரி என்னென்னா மருத்துவ குணமுள்ள பூன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நீர் இல்லாத பகுதியிலையும் நல்லா செழித்து வளர்கிற பூக்கள் இந்த குரவமும் பாதிரியும். அடுத்தது மரம், குறிஞ்சிக்குரிய மரம். அதாவது குறிஞ்சின்னா மலைப்பகுதி இல்லையா, மலைப்பகுதியில் வளர்கிற மரம் அகில் மரம், வேங்கை மரம். ஏன்னா இந்த ரெண்டு மரமும் நல்ல ஹைட்டாக வளர்கிற மரங்கள். மலையில் இருக்கிற மரங்கள் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய மரங்களாக தான் இருக்கும். இந்த அகில் மரம் வேறு ஒன்றும் இல்லை, அது ஒரு விதமான சந்தன மரம் மாதிரி ஒரு வாசனை நிறைந்த மரம் தான் அகில் மரம். அடுத்தது வந்து முல்லை நிறத்துக்குரிய மரம் வந்து கொன்றை காயா. நெக்ஸ்ட்டு மருத நிலத்துக்கு வந்து காஞ்சி மருத மரம். அடுத்தது நெய்தல் நிலத்துக்குரிய மரம் வந்து புன்னையும் ஞாழலும். இவை ரெண்டுமே வந்து இந்த கடற்கரை பகுதியில் வளரக்கூடிய மரங்கள் தான் இந்த புன்னை மரமும் ஞாழல் மரமும். பாலை நிலத்துக்குரிய மரம் வந்து இலுப்பையும் பாலையும். உங்களுக்கு இலுப்பை மரம்ன்றது வந்து ரொம்ப வறட்சியான பகுதியில் வளரும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பம்பூ சக்கரை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கரும்புலாம் விளைய முடியாத இடத்துல வந்து இலுப்பம்பூவை சர்க்கரையாக யூஸ் பண்ணுவாங்கன்னுவாங்க. அப்படின்னா வறட்சியான பகுதிகளில் வளரக்கூடியது தான் இலுப்ப மரம். பாலை நிலத்தில் வளரக்கூடியது பாலை மரம்.
இங்கே வாழற பறவைகள் பார்த்திங்கன்னா பறவை வந்து கிளியும் மயிலும். கிளின்றது மலைப்பகுதிகளில் இருக்கிற பொந்துகளில் வளர்றது தான் கிளிகள். அடுத்தது மயில். நம்ம குறிஞ்சி நிலத்துக்குரிய தலைவன் கடவுள் யார்? முருகன். அப்போ அவருக்குரிய வாகனமான மயில் தான் இந்த நிலப்பகுதியோட பறவையாக இங்கே குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்தது முல்லை நிலம். முல்லை நிலத்துக்குரிய பறவை என்னென்னா காட்டுக்கோழியும் மயிலும். அடுத்தது வந்து மருத நிலத்துக்குரிய பறவை. மருத நிலத்துக்குரிய பறவை என்னன்னு கேட்டிங்கன்னா நாரை, நீர்க்கோழி. மருத நிலத்துக்குரிய பறவை என்னென்னா நாரை, நீர்க்கோழி, அன்னம். இது மூணுமே பார்த்திங்கன்னா நாரை வந்து வயல்வெளியில் பார்த்து நெல் கதிர்கள்லாம் கதிர் பிடிக்க சொல்லவே வந்துடும். ஆமாம். அதுக்கு அடுத்தது நீர்க்கோழி. அந்த வயல்வெளி பக்கத்தில் ஓடைகளில் இருக்கிறதுனா நீர்க்கோழி. அன்னம் வந்து குளங்கள், குளம் இருக்கிற இடத்துலலாம் அன்னம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து மருத நிலத்துக்குரிய பறவைகள். இது வந்து நெய்தல் நிலம். நெய்தல் நிலம்னாலே கடல் பகுதி, அதனால் கடற்காகம். இது பாலை நிலம் வந்து என்னென்னா புறாவும் பருந்தும் வந்து பாலை நிலத்துக்குரிய பறவைகள். பருந்து எப்படின்னா இப்போ நம்ம வந்து சொன்னோம் இல்லையா, பாலை நிலம் வந்து வறட்சியான பகுதி. அங்கே வந்து எல்லாமே இறந்து போயிடும், விலங்குகள்லாம் வறட்சி தாங்காமல் இறக்கும். அப்போது அந்த இறந்த விலங்குகளை உண்றதுக்கு வர பறவை தான் பருந்து. அடுத்தது இவர்களுக்கு உரிய ஊர். குறிஞ்சி நிலத்துக்குரிய ஊர் வந்து சிறுகுடி. குறிஞ்சின்றது மலைப்பகுதி. மலைப்பகுதிகளில் சின்ன சின்ன குடில்கள் அமைத்து வாழறவங்க தான் சிறுகுடி மக்கள். இப்போ கூட பார்த்திங்கன்னா நீலகிரி மலையில் இருக்கிறது தான் மசனக்குடி. அதே மாதிரி பழனி மலை பக்கத்தில் இருக்கிறது தாண்டிக்குடி. இது எதுவும் எல்லாமே மலைப்பகுதியில் இருக்கிற ஊர்கள். முல்லை நிலத்துக்குரிய ஊர் வந்து பாடியும் சேரியும். பாடின்றது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஆயர்கள் இருக்கிறதுனால ஆயர்பாடி. எல்லா ஊர்லேயும் பார்த்திங்கன்னா இடையர்கள் இருக்கிற பகுதியை வந்து ஆயர்பாடின்னு சொல்லுவாங்க. கண்ணனுக்கே ஒரு பாட்டு இருக்குது, ஆயர்பாடி மாளிகையில்னு சொல்லிட்டு. அதனால் பாடின்றது இவர்கள் இடையர்கள் வாழற பகுதியில் இருக்கிற ஊர். அதுக்கடுத்தது வந்து மருத நிலம். மருத நிலத்துக்குரிய ஊர் வந்து பேரூர் மற்றும் மூதூர். தலைவனுடைய பேரே வந்து ஊரான். அப்போது வந்து இவங்க தான் நிலப்பகுதியில் இருக்கிறாங்க. நம்ம இப்போவே சொல்லுவோம் இல்லையா, பேரூராட்சி, ஊராட்சி, பேரூராட்சின்னு சொல்கிறோம். அதெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் வளர்ந்த பகுதி, அதாவது மக்கள் கொஞ்சம் நாகரீகம் உணர்ந்து நாகரீகங்கள் வளர்ச்சி அடைந்த பகுதியை தான் ஊர்னு சொல்லுறோம். அதை வந்து தான் பேரூர், மூதூர் அப்படின்னு சொல்கிறோம்.
அதுக்கு அடுத்தது வந்து நெய்தல் நிலத்துக்குரிய பகுதியை வந்து பட்டினம் பாக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தது தான் சென்னைக்கு அருகில் இருக்க பட்டினப்பாக்கம், சேப்பாக்கம் இதெல்லாம் வந்து கடலோர பகுதிகளில் வந்து வந்துடும். பட்டினப்பாக்கம், சேப்பாக்கம், கல்பாக்கம் இதெல்லாம் வந்து கடலோர பகுதிகளில் இருக்க ஊர்கள். அதே மாதிரி காயல்பட்டினம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க காயல்பட்டினம், பழைய துறைமுகமான காவேரி பூம்பட்டினம் இதெல்லாமே வந்து நெய்தல் நிலத்துக்குரிய ஊர்கள். அதுக்கடுத்தது வந்து பாலை நிலம். பாலை நிலத்துக்குரிய ஊரை வந்து சொல்கிறது குறும்பு. அடுத்தது நீர். இங்கே நீர் என்னென்னா மலையில் உங்களுக்கு தெரியும், அருவி நீரும் சுனை நீரும் தான் மலைப்பகுதியில் வாழுற மக்களோட வாழ்வாதார நீராக இருக்கும். அதுக்கடுத்தது காட்டுனாலே காட்டாறு. நெக்ஸ்ட்டு மருத நிலத்தில் மனை கிணறும் பொய்கையும். பொய்கைன்றது குளத்துக்குரிய வேறு பெயர் தான் பொய்கை. மனை கிணறுன்றது என்னென்னா பார்த்திங்கன்னா நல்ல திக்கான மணலில் ஒரு கிணறு தோண்டிட்டு அதுக்குள்ளவே இப்போ வந்து செங்கல் கட்டடம்லாம் வச்சு படிக்கட்டெலாம் வச்சு கட்டுற மாதிரி ஒரு கிணறு இருக்கும். அதுதான் மனை கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து நெய்தல் நிலத்தில் பார்த்திங்கன்னா மணல் கிணறு இருக்கும். இது எப்படின்னா கிணறு மாதிரி தான் ஆழமாக தோண்டி இருப்பாங்க. ஆனால் இது வந்து அந்த மணல் வந்து படிக்கட்டெலாம் வச்சு இறங்கி உள்ளே போய் இறங்குற மாதிரிலாம் இருக்காது. அந்த பகுதி தான் வந்து மணற்கிணறு. அடுத்தது உவர்குழி. உவர்குழின்றது அந்த மணல் பகுதியில் உருவாகிற ஒரு குட்டை மாதிரியான பகுதி தான் உவர்குழி. உவர்னாலே உப்பு கரிக்கிற உப்பு தண்ணி சேர்ந்தது கலந்து தான் அதில் இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பாலை நிலம். பாலை நிலத்துக்குரியது சுனை. அந்த சுனையும் எப்படி இருக்கும்னா வற்றி இருக்கும். ஏன்னா வறட்சி காரணமாக வற்றிய சுனை, வற்றிய கிணறு, இது ரெண்டும் தான் பாலை நிலத்துக்குரிய நீர்ப்பகுதிகள். அடுத்தது இந்த ஐவகை நிலத்துக்கான பறை. அடுத்தது பறை. இது வந்து ஒரு தோல் இசைக்கருவி தான் பறைன்னு சொல்கிறாங்க. தொண்டகம், குறிஞ்சிக்குரியது வந்து தொண்டகம். இது தொண்டகம்ன்றது என்னென்னா குடுகுடுப்பன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட பெரிய சைஸில் இருக்கும் இது. இது எப்படின்னா மலை பகுதியில் இருக்க குறவன் குறத்தியர் இந்த தொண்டகத்தை இசைச்சிக்கிட்டு தான் வந்து குறவன் கூத்து அப்படின்னு சொல்லி ஒரு நாடகங்கள்லாம் ஆடுவாங்களாம் இந்த பறை, தொண்டகப்பறையை இசைச்சி. அதுக்கடுத்தது ஏறு கோட்பறை. உங்களுக்கு ஏற்கனவே இதை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்னா முல்லை நிலத்துக்குரிய தொழில் வந்து ஏறு தழுவுதல். அப்போ வந்து அவங்களுக்குரிய பறை வந்து ஏறு கோட்பறை. கோட்பறைன்றது வந்துன்னா அதாவது தெரிவிக்கிறது, அதாவது நம்ம முரசு கொட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி உரிய கருவி தான் ஏறு கோட்பறை.
அடுத்தது மருத நிலம். மருத நிலத்துக்குரிய பறை வந்து மணமுழா மற்றும் நெல்லரி கிணை. இது உங்களுக்கு இதுலேயே இருக்குது. மனை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். மருத நிலம்தான் ஊரூர், ஊர் பேரூர் அப்படின்றதுனால இருக்கும். அதனால் அங்கே தான் மணமுழா, மணம்னா திருமணங்கள் இதெல்லாம் வந்து கோலாகலமாக நடத்தப்படுற இடம் அதுதான். அதனால் மணமுழா திருமணம் போன்ற நிகழ்ச்சியில் இசைக்கப்படுற கருவி. நெல்லரிக்கிணை, நெல்லரிக்கிணைனா மருத நிலம் நெல், இதாக இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெல்லுனாலே மருத நிலம், அதனால் நெல்லரிக்கிணை பறை. அதுக்கு அடுத்தது வந்து நெய்தல் நிலம். நெய்தல் நிலம்னா கடல், கடல்னா மீன். அப்போது மீன் கோட்பறை. இதுவும் கோட்பறைன்றது ஒரு செய்தியை தெரிவிக்க கொட்டப்படும் முரசு தான். அதுக்கு அடுத்தது வந்து துடி. பாலை நிலத்துக்குரிய பறை வந்து துடி. துடின்றது என்னென்னா இந்த தொண்டகத்துடைய சிறிய அளவு மாதிரி இருக்கும். இதுவும் வந்து ஒரு குடுகுடுப்பை மாதிரி தான் இருக்கும். இந்த துடி வந்து இப்போது வந்து கேரளாவில் தான் நிறைய இசைக்கிறாங்க இந்த துடின்ற இசையை. அடுத்தது யாழ். எப்படி பறை வந்து தோல் இசைக்கருவியோ அப்போது யாழ் வந்து கம்பி இசைக்கருவி. இது வந்து இதில் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சிக்கு குறிஞ்சி யாழ், முல்லைக்கு முல்லை யாழ், மருதுக்கு மருத யாழ், நெய்தலுக்கு மட்டும்தான் விளரி யாழ், பாலைக்கு பாலை யாழ். அடுத்தது பண். இதுவும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சிக்கு குறிஞ்சி பண், முல்லைக்கு முல்லைப்பண், மருதத்துக்கு மருதப்பண். இந்த கடைசி ரெண்டு மட்டும்தான் மாறும். இது வந்து செவ்வழிப்பண், இது பஞ்சுரப்பண். பாலை பஞ்சுரப்பண்ணுன்னு வச்சுக்கோங்க. அப்போது இருக்கிறது ஒன்றே ஒன்று செவ்வழிப்பண். அப்போது அது நெய்தலுக்குரிய பண்ணாக எடுத்துக்கோங்க. இவைகள் தான் ஐவகை நிலத்துக்குரிய கருப்பொருட்கள். இதை நீங்கள் இந்த முறையில் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக எதை கேட்டாலுமே உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் எக்ஸாமில் அடிச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.